ஏனே எனக்கு என்ன கல்யாண ஊர்வலம் நடத்துறீங்க?
ஊர்வலம் விடுற நேரம் வந்தாச்சு இல்ல, அதான் ஒத்திகை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வண்டியை வித்துறதுனால விற்க மாட்டேங்கிறீங்க, மானத்தை வாங்குறீங்க.
அது என்ன தம்பி அப்படி சொல்லிவிட்ட? இந்த காரை யார் யார் வச்சிருந்தாங்க தெரியுமில்ல?
யார் யாரு?
மாந்துர மகாராஜா வச்சிருந்தாரு, அந்த திருவனந்தபுரம் ஐனஸ் வச்சிருந்தாரு, ஹைதராபாத் நிஜாம் வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு மந்திரி வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு எம்எல்ஏ வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் சினிமா கவர்ச்சி நடிகை சொப்பன சுந்தரி வச்சிருந்தா, அதுக்கப்புறம் இந்த காரை நம்ம வச்சிருக்கிறோம். யார பார்த்து இந்த கேள்வி கேட்கிற?
ஏன் அடிச்சீங்க?
ஏன் அடிச்சனா? அவன் என்ன கேள்வி கேட்டான்? ஏண்டா என்ன பார்த்து ஏன்டா இந்த கேள்வி கேட்டா? சொல்றா. அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா? சொல்றா. ஐயோ,
ஐயோ,
ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
ஏனே அவனை அடிச்சுட்டே இருக்கீங்க? அப்படி என்ன கேட்டான்?
என்ன கேட்டானா? காரை நம்ம வச்சிருக்கிறோம், இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்ப யாரு வச்சிருக்காங்கன்னு கேக்குறான். அவளை யார் யார் வச்சிருக்காங்கன்னு கணக்கு எடுக்கிறதா என் வேலை? இல்ல இதுக்கு முன்னால் நான் அந்த வேலை பார்த்துட்டு இருந்தேனா? ஒரு வித்வான பார்த்து கேட்கிற கேள்வி ஐயா இது. ஆறு கேட்கறதையும் கேட்டு போட்டு நயா பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத மாதிரி நிக்கிறான். சொல்றான்.
அண்ணே, அதை விட்டு தொலைங்க. முதல்ல வண்டியை சரி பண்ணுங்க.
என்னத்தை சரி பண்றது? பெட்ரோல் விலை ஏறி போச்சேன்னு மண்ணெண்ணெய் ஊத்துன, மண்ணெண்ணெய் விலையும் ஏறி போச்சேன்னு குருடாயில் ஊத்துன. இப்ப எந்த ஆயில்ல ஓடுதுன்னு அதுக்கும் தெரியல, எனக்கும் தெரியல. அட அதெல்லாம் இருந்து நம்ம ஏன் கார் வச்சிருக்கிறோம்னா இப்படி எல்லாம் ஒரு பந்தா வேணும்பா. இந்தியாவிலேயே ஏன் நம்ம வேர்ல்டுலேயே கார் வச்சிருக்கிற கரகாட்ட கோஷ்டியா அது நம்ம கோஷ்டி தான்.
அதுவும் அம்பாசிடர் காரு.
என்னது அம்பாசிடர் காரா இவ்வளவு நீளமா இருக்கு?
அப்ப லாரி.
லாரியா?
ஐயோ அடிக்கிறாரே, ஐயோ அடிக்கிறாரே.
புறாவன என்ன கழுத வரைக்கும் சொல்லாம பாத்துட்டு.
பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம். பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம்.
ஏன்டா இந்த வண்டியை பார்த்து பேர்ச்சம்பழம் பேர்ச்சம்பழம் கத்துற? இந்த வண்டி என்ன பேர்ச்சம்பழத்துக்கு போடுற மாதிரியாடா இருக்கு? என்ன கிண்டலா? மூஞ்சிலே குத்துவேன்.
அட நீங்க ஒண்ணு, நான் என்ன கிண்டல் பண்ண போறேன்? நான் வியாபாரினே.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி. போட.
அண்ணே பேரிச்சம்பழம் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுனே,
அதுக்காக பேர்ச்சம்பழத்துக்கு காரை போடலாங்கிறியா? ஆப்டால் ரெண்டு பேர்ச்சம்பழத்துக்கு இவ்வளவு காஸ்ட்லி காரை போடலாங்கிற.
தள்ள முடியலண்ணே.
அதுக்கு இவங்கிட்ட தள்ளி விட்டுலாங்கிறியா?
உங்க
ஏன்டா
என்னண்ணே வந்த இடத்த சலமலை பண்ணிக்கிட்டு நீ போப்பா.
பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம்.
போயிரு, போயிரு.
நீ போப்பா. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
வாங்கயா வாங்க.
ஐயா கும்பிடுறோம்.
கரகாட்ட கோஷ்டியா? என்ன ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துட்டீங்க?
நம்ம ஊர்ல குறும்பாடு கறி நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துட்டோம்.
சாப்பாடுலாம் நல்லாவே போட சொல்றோம், ஒன்னும் கவலைப்படாதீங்க.
சரிங்க.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, தமாசுக்கு சொல்றேன். நாங்க எப்பவுமே ரெண்டு நாளைக்கு முன்னால ஊருக்கு வர்றது வழக்கம். ஆடுற தெருவு கோணலாமா இருக்கான்னு சரி பாத்துக்கிறதுக்காக.
அதெல்லாம் நீ குறை சொல்ற மாதிரி இருக்காது, அப்படி இருந்தா சரி பண்ணிக்கலாம்.
ஏங்க நீங்க செய்யறது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
என்னடா
பின்ன என்னங்க, எங்களை உள்ளூர்லயே ஆட விட மாட்டேன்றீங்க, வெளியூர்ல போய் ஆடினாலும் கூடாதுன்றீங்க.
காப்பு கட்டின அப்புறம் ஊரை விட்டு யாரும் வெளியே போக கூடாதுன்னு தெரியாது? இத்தனை நாள் நீங்க ஆடினீங்க, ஏதோ மாறுறதுக்கு அவங்களை ஆட சொன்னேன், என்ன தப்பு?
இவங்க தான் வெளியூர் ஆட்டக்காரங்களோ. இப்ப எல்லாம் காரை வச்சுட்டு ஷோ காட்டுறவங்களுக்கு தான் காலம்.
ஏய், என்னடா கலாட்டா பண்ண வந்திருக்கியா?
நியாயத்தை கேட்டா கலாட்டாவா?
என்னடா பெரிய நியாயம்?
பின்ன என்னங்க, உள்ளூர்லயே எங்களை ஒதுக்கிட்டீங்க. நாங்க வெளியூர்காரங்கிட்ட அச்சாரம் வாங்கிட்டோம். போகலைன்னா அந்த வருமானம் வருமா? அப்புறம் நாங்க எப்படி பிழைக்கிறது?
இந்தா இதை கொண்டு அட்வான்ஸ் திருப்பி கொடு, பத்து நாள் சாயந்தரம் வந்து வாங்கிக்கோ. ம் ஐயா. டேய், என்னால யாரும் நஷ்டப்படக்கூடாது, நஷ்டப்பட விட மாட்டேன். ம் டேய், உங்களை தங்கத்துக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணு. அப்ப நீங்க எல்லாம் புறப்படுங்க.
சம்பந்தம் இல்லாம நம்மள கேவலமா பேசிட்டு போறான். இவன் சும்மா விடலாமா?
ஏனே சண்டை கோழி மாதிரி ஏன் கத்துறீங்க? உள்ளூர் கரகாட்டக்காரன் பகுத்தறிச்சல பேசுறான், அதுக்காக நாம சரிசமமா நிக்கணுமா?
அதுக்கு இல்ல.
இதோட விடுங்க, பேசாம வாங்க.
ஏய் நாதஸ்,
அண்ணா இந்த வந்துட்டேண்ணே. என்னண்ணே கூப்பிட்டீங்களா அண்ணே?
இந்தா ஒரு ரூபா, போய் ரெண்டு பழம் வாங்கிட்டு வா.
ரஸ்தாலியா பூ பழமா?
ஏதாவது வாங்கிட்டு வா போடா.
ரெண்டு பழம். கடைக்காரர, எங்க அண்ணன் பழம் வாங்கிட்டு சொன்னாரு.
உங்க அண்ணன் கலெக்டரா? காசை கொடுத்தா எவ்வளவு கண்ணா கொடுப்பையா?
சரி, ரெண்டு பழம் என்ன விலை?
ரூபாய்க்கு ரெண்டு.
ரெண்டு ஒரு ரூபா.
ஓ, ரூபாய்க்கு ரெண்டுயா?
ரெண்டு ஒரு ரூபா.
ரூபாய்க்கு ரெண்டு.
ரெண்டு ஒரு ரூபா.
உன் கூட தலைவலியா? காசை கூட நீயே பிச்சுக்க.
இந்தாங்கண்ணே
என்ன இது?
பழம்
நான் உங்ககிட்ட எத்தனை வாங்கிட்டு சொன்னேன்?
ரெண்டு.
ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
டேய், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பழம் வாங்கிட்டு வர சொன்னீங்க.
எவ்வளவு கொடுத்த?
ஒரு ரூபா.
ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்?
ரெண்டு பழம்.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
ஏய், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பழம் வாங்கி சொன்னீங்க.
எத்தனை பழம்?
ரெண்டு பழம்.
நான் உங்ககிட்ட எவ்வளவு கொடுத்தேன்?
ஒரு ரூபா.
ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்?
ரெண்டு பழம்.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
என்ன என்ன அவன்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு? அவன் நம்ம செட்டு.
என்ன நம்ம செட்டு? பெரிய சேவிங் செட்டு. அவன் என்ன செஞ்சிருக்கான்?
என்ன செஞ்சான்?
நீ கேள். ஏய் உட்கார்றா. தம்பி, ஒரு ரூபாய் கொடுத்து ரெண்டு பழம் வாங்கிட்டு சொன்னேன். ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க நீயே கேள்.
இதுக்கு போய் அவன்கிட்ட சண்டை போட்டா அவன் எப்படி சொல்லுவான்? கண்ணு, அண்ணன் உன்னை என்ன வாங்கிட்டு வர சொன்னாரு?
பழம் வாங்கிட்டு சொன்னாரு.
எவ்வளவு கொடுத்தாரு?
ஒரு ரூபா கொடுத்தாரு.
எத்தனை பழம் வாங்கிட்டு வர சொன்னாரு?
ரெண்டு பழம் வாங்கிட்டு சொன்னாரு.
ரெண்டு பழம் வாங்கிட்டு வர சொன்னாருல்ல, நீ வாங்கிட்டு வந்ததுல ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொரு பழம் எங்க இருக்கு?
அட இன்னொன்னு தாங்க இது.
அடே
அண்ணே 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 அண்ணே
என்ன இங்க சண்டை? என்ன இங்க சண்டை?
ஒண்ணு இல்லக்கா, அண்ணன் ஒரு ரூபா கொடுத்து ரெண்டு பழம் வாங்கிட்டு சொல்லிருக்காரு. ஒண்ணு வாங்கிட்டு கையில கொடுத்துட்டாரு, இன்னொன்னு எங்கன்னா அதுவும் இதாங்கிறாரு. நீயே கேளுக்கா.
இந்தா உன்கிட்ட எத்தனை ரூபா கொடுத்தாரு?
ஒரு ரூபா கொடுத்தாரு.
என்ன வாங்க சொல்லி?
பழம் வாங்க சொன்னாரு.
எத்தனை?
ரெண்டு.
வாங்கினியாளா?
வாங்கினே.
ஒண்ணு இந்தா இவர்கிட்ட இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாமா இது.
அடே மறுபடியும் மறுபடியும் அதே சொல்றான்டா.
சத்தம் போட்டு அசிங்கம் பண்ணாதீங்க. ஒரு பழத்துக்கு இவ்வளவு பெரிய சண்டையா?
ஏய், என்ன பழத்தை சாதாரணமா சொல்லிட்டேன்? பழம் தாண்டி பெரிய விஷயம். ஒரு பழத்தால பரமசிவம் குடும்பம் ரெண்டா பிரிஞ்சு ஒண்ணு பழனிக்கு போயிருச்சு. அது மாம்பழம், இது வாழைப்பழம். ஆனா பிரச்சனை எல்லாம் ஒண்ணுதான். விடுங்க, நீங்க விடுங்க. ஏய் படங்க, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பழம் வாங்கிட்டு சொன்னீங்க.
எத்தனை?
ரெண்டு.
நான் எவ்வளவு கொடுத்தேன்?
ஒரு ரூபா கொடுத்தீங்க.
ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்?
ரெண்டு பழம்.
கடைக்காரங்கிட்ட போய் கேட்டியா?
கேட்டனே.
கடைக்காரன் கொடுத்தானா?
கொடுத்தான்.
எத்தனை கொடுத்தான்?
ரெண்டு பழம் கொடுத்தான்.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தான் இது. ஐயா போயிட்டு வரேங்க ஐயா.
நல்லதுயா.
ஐயா வணக்கம் ஐயா.
போயிட்டு வரேன்
ஐயா, போயிட்டு வரேங்க.
பார்த்து மெல்ல ஓட்டுங்க தம்பி.
நீங்க சொன்னாலும் சொல்லாட்டும் அப்படிதான் போகும்.
டேய், உத வாங்குவேன், தவுல கட்டியா புடிச்சுக்க.
சரி.
அடடா, இந்த புள்ள துண்டை விட்டுட்டு போயிடுச்சா? அம்மா காமாட்சி, சீக்கிரம் வா, சீக்கிரம் ஓடியா.
என்னப்பா?
இந்தா இந்த துண்டை அந்த புள்ள விட்டுட்டு போயிடுச்சு, சீக்கிரம் போய் கொடுத்துட்டு வா.
எப்படிப்பா உங்க கார்ல இல்ல போறாங்க?
அட என்னம்மா, கொல்ல பக்கமா குறுக்க வழியில ஒண்ணா அந்த வண்டி புடிச்சிடலாம். அந்த வண்டி மெல்ல தான் போவான்.
ஏய் ஏய் ஏய்
டேய், நாயின வாசிக்க கை இருக்காது.
என்னண்ணே வண்டிக்கு முன்னால ஒரு டயர் தனியா போகுது?
ஆ, ஆமையா, எவனோ சின்ன பையன் உருட்டி விளையாண்டு இருக்கான் போல இருக்கு.
ஐயோ, இந்த தக்காளி வச்சு கவுத்திட்டானே. ஐ அண்ணே, தனித்தவளு தனித்தவளுன்னு சொல்லுவீங்களே, அங்க பாருங்க.
ஆ? அட பாவி, தவுல உட்கார்ந்து புடிடான்னா விட்டுட்டு வேடிக்கையா பாக்குற. டேய், இப்ப நீ உடனே போய் அதை புடிச்சிட்டு வரல, நான் குடுக்கற குடுப்புல நீ ஊர் ஊரா ஓடிக்கிட்டு இருப்ப.
யோ
என்ன காமாட்சி?
யோ, துண்டை விட்டுட்டு வந்துட்டயா? புடியா.
ஏமா இந்த துண்டை குடுக்கறக்கா இம்புடு தூரம் ஓடியாந்த? என்னோட ஞாபகமா அத நீயே வச்சுக்கலாமே.
ஆமா, உங்க ஞாபகம் வந்துன்னுமாக்கும். ஏதோ அப்பா சொன்னாரேன்னு கொண்டாந்து கொடுத்தேன். இந்தாயா. உங்க ஓட்ட வண்டியில ஆறு நடிக்கிறாங்க, காலகாலத்துல போய் சேரு.
என்னண்ணே வண்டி ரெடியா இருச்சா?
ரெடி ஆயிடுச்சுப்பா, நீ வந்து உட்கார்ந்தா புறப்படலாம்.
டேய் நாகராஜ் பையா அங்கே உட்காரு.
என்னப்பா அது, இவனை உட்கார வைக்கிறதுக்கு அந்த எருமையை உட்கார வைக்கலாமே?
இல்லண்ணே நமக்கு என்ஜின் சூடு ஆகாது, அவன் அங்கே உட்காரட்டும், நான் இது மேல உட்காந்துக்கிறேன்.
ஜூடு ஆகாதா? ஆமாமா, அது ஜூடா அப்படித்தான். தம்பி சொன்னா அது ஜூடா தான் இருக்கும். ஏய் ஒழுங்கா உட்காரு, பல்ல புடிங்கி வெளியே எறிஞ்சிருவேன். ஏய் எந்திரா சோம்பேறி, ஏன்டா பகல்லே தூங்குற?
ராத்திரி பூரா வேலைண்ணே.
ராத்திரி பூரா வேலையா? என்ன லாரிக்கு மூட்டை ஏத்துனியா? ஒரு ஓரமா ஒத்த வச்சுட்டு நின்னுட்டு இருந்த வாச்சியா?
ஞானத்தோட வாய்ச்சேன் தெரியுமா?
ஆமா, இவர் பெரிய திருவாரூர் ராஜேந்திரன் புள்ள உட்காந்து நிமிந்தெல்லாம் வாச்சிட்டாரு. ஏய் வீட்டை பாத்துக்க, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
அண்ணா நீங்க கடைக்கு போலாமா?
ஏ நாங்க கடைக்கு போனா கடைக்காரன் தரமாட்டானா?
தருவாண்ணே, என்ன இருந்தாலும் நீங்க பெரியவங்க, உங்க உப்பு தின்னு வளர்ந்தவன். நான் இருக்கும்போது நீங்க போலாமா? காசை கொடுங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
நீயா? போதும்பா, ஒரு தடவை வாழைப்பழம் வாங்கிட்டு சொல்லிட்டு நான் பட்ட அவஸ்தை அதுக்கு இன்னும் எனக்கு விடையே தெரியல. இனிமே காசு கொடுத்து உங்ககிட்ட எதையுமே வாங்கிட்டு சொல்ல மாட்டேன்.
ஒரு தடவை தப்பு பண்ணிட்டேன், நான் சின்னவன் தானே, நீங்க திருத்த கூடாதா?
உன்ன மாதிரி எண்பது கோடி பேர் இந்த நாட்டுல இருக்காங்க. உங்களை திருத்துறது என் வேலை இல்ல. என்ன முதல்ல நான் திருத்திக்கிறேன்டா.
என்னென்ன பெரிய வார்த்தை எல்லாம் சொல்றீங்க? நான் திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க கூடாதா?
சரி இந்தா,
என்ன வேணும்?
ஒரு வெத்தலை பாக்கு வாங்கிட்டா.
கந்தசாமி என்ன முறு கொடுங்க. அண்ணே ஒரு பா கொடுங்க அண்ணே. எடுங்க சுண்ணாம்பு.
இந்த இருக்க எடுத்துக்க.
என்னண்ணே வெளியே உட்கார்ந்திருக்கீங்க?
சாப்பிட்டேன். இந்த வெத்தலை பாக்கு வாங்கிட்டு சொல்லி நாதஸ் அனுப்பியிருக்கேன்.
நாதசா? அவனே அனுப்பிச்சுங்க. அவன் ஒரு மாதிரியானவனாச்சே.
ச்சே, அவன் இப்பெல்லாம் அப்படி இல்லப்பா, அவன் திருந்திட்டேன்னு அவனே சொன்னான்.
அவனே சொன்னானா?
வரான்.
இந்தாங்கண்ணே.
என்னடா அது, ஒரு வெத்தலை ஒரு பாக்கு?
நீங்க தானே ஒரு வெத்தலை ஒரு பாக்கு சொன்னீங்க.
ஆமா, நான் தான் வாங்கிட்டு வர சொன்னேன். அது என்ன டப்பாவுல?
சுண்ணாம்பு.
இந்த ஒரு வெத்தலையும் ஒரு பாக்கையும் போடுறதுக்கு இந்த டப்பாவுல சுண்ணாம்பு. ஆ சரி, விவரமான பையன். நான் சொல்ல உட்கார்.
என்ன விவரம்?
உட்கார். அது என்ன வாயில?
வாயிலையா? ஒண்ணும் இல்லையே.
நல்ல வாய் தர.
ஐயோ வேகுதே.
வேகுதா வேகுதா?
வேகுதா? நல்லா வேகட்டு. என் காசு எல்லாம் தின்னது இந்த வாய் தானே, வெந்து சாம்பல் ஆகட்டும்.
ஐயோ ஐயோ ஐயோ.
வேகட்டும் வேகட்டும்.
என்ன சின்ன பையனை போய் இப்படி தொந்தரவு பண்ணிக்கிட்டு காசை என்கிட்ட கொடுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இனிமே என்கிட்ட காசு இல்லடா, என்ன விடுங்கடா. ஐயோ, என்ன தங்கச்சி அழுதுட்டு வர்ற?
அண்ணன் ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து சரியா சாப்பிட மாட்டேங்குது, தூங்கவும் மாட்டேங்குது. வெறும் வயித்தோட இருக்கியே, இந்த பாலையாவது குடின்னு சொன்னா என்ன விரட்டுது.
அவனோட பெரிய அக்க போரா இருக்குமா? பாலை குடிக்காம வேற எதை குடிக்க போறானா? அவன் ஏன் குடிக்க மாட்டாங்கிறது எனக்கு தெரியும். கொண்டா, குடுக்கிற விதத்துல குடுத்தா அவன் தானா குடிக்கிறான். பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாய். தம்பி, என்ன பாலும் கசந்து தேடி படுக்கையின் ஒன்று அடிக்கிற மாதிரி ஆகி போச்சா? தங்கச்சி பால் கொண்டு வந்து கொடுத்தா வேணான்னு சொல்லிட்டியாமே, எங்களுக்கெல்லாம் வருத்தமா இருக்கு அண்ணா.
தம்பி பால் சாப்பிடணும்னா விட்ட வேண்டியதானே, எவ்வளவு கவலையில இருக்கு.
டேய் பேரிக்கா மண்டியா, நீ எங்கடா இங்க வந்த?
தம்பி பால் சாப்பிடணும்னு சொன்னாங்க, வந்தேன்.
வேணான்னு சொன்னா எடுத்து குடிச்சிட்டு போலான்னு வந்தியா? உப்புன வரைக்கும் போதும்டா.
நிறுத்துங்கண்ணே, இது கள்ளங்கவடம் இல்லாம வளர்ந்த உடம்பு, எதையும் தாங்கும். உங்களை மாதிரியாவா சூதுவாது புடிச்சுக்கிட்டு?
இங்க வா. இத ரொம்ப வருஷமா ரொம்ப பையன் சொல்லிட்டு இருக்கிறான். ஒல்லியா இருக்கிறவன் எல்லாம் சூதுவாது உள்ளவன், குண்டா இருக்கிறவன் எல்லாம் கள்ளங்கபடம் இல்லாதவன். எனக்கு தெரிஞ்சாகன்னு சொல்லு.
நானா சொன்னேன், இது பழைய பழமொழி.
பழமொழியை ஏன்டா சொல்றீங்க நாய்ங்களா? நானே இன்னும் திருந்துறியாடா? புதுசா ஏதாவது சொல்லுங்கடா, எங்க உயிரை எடுக்காதீங்கடா.
வச்சிருந்தா கொடுங்க.
வச்சிருந்தா கொடுங்களா?
ஏய், அனாவசியம் பேசாத.
பிச்சு போடுவோம் பிச்சு.
அண்ணா, உங்க சண்டைக்கு இது வேண்டாம், வெளியே போய் போடுங்க போங்க.
போடா நாதஸ், போடா. தம்பி, உன்ன மாதிரி ஆட்டக்காரங்களுக்கு உடம்பு தான் கண்ணா முக்கியம். நீ ஆடினாத்தான் நாங்க அடிக்க முடியும், நாங்க அடிச்சாதான் நீ ஆட முடியும்.
அட பாவி.
என்னண்ணே இது?
உத அத உடுப்பா. ஆமா, என்ன நீ குழந்தை மாதிரி அடம் புடிச்சிட்டு இருக்க?
என்னென்ன நீங்களும் அம்மா மாதிரி பேசிக்கிட்டு அங்க காமாட்சிக்கு என்ன ஆச்சோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீ பயப்படுற மாதிரி பெரிய காயம் ஒண்ணு இல்லையா? இன்னும் ரெண்டு நாள்ல ஆறிடுமா?
அவ மட்டும் அன்னைக்கு குறுக்க வந்து காப்பாத்தலைன்னா இன்னைக்கு என் கால் இருக்காதுன்னு அவன் நினைச்சா எனக்கு அந்த உயிர் வச்சுக்கவே பிடிக்கல.
என்ன பண்றது, உங்க அம்மா கொண்டு தெரிஞ்சதாச்சே. இங்க பாரு, காமாட்சி நீ பாக்கணும், அவ்வளவுதானே? அம்மாவை நான் சமாளிச்சுக்கிறேன், நீ புறப்படு. ஆனா ஒண்ணு, சீக்கிரம் வந்துடணும். புறப்படு.